Hello guys, welcome back to my channel. எல்லாருக்குமே காலை வணக்கம். இன்றைக்கி ஸ்கூல் லீவ் விட்டாச்சு. மழை வரும் லீவ் விட்டாங்க. ஆனால் நேற்று நல்ல மழை, இன்றைக்கி வந்து மழையே கிடையாது. இருந்தாலும் வீட்டில் ஜாலியாக இருக்காங்க. இன்றைக்கி மட்டன் குழம்பு தான் பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
மட்டன் குழம்பு பண்ணுறதுக்கு மட்டன் 350 கிராம் வாங்கியிருக்கேன். இது வந்து கொழுப்பு, எப்பயுமே குழம்பு செய்யணுன்னா கொழுப்பு சேர்த்து வாங்கிக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். உருளைக்கிழங்கு போட்டால் ரொம்பவே மட்டன் குழம்புல நல்லாயிருக்கும். வெங்காயம் வந்து அரைச்சி வச்சுருக்கேன், தக்காளியும் அரைச்சி வச்சுருக்கேன், இஞ்சி பூண்டு அது கூட ஒரு பச்சை மிளகா அரைச்சி வச்சுருக்கேன், 2 பச்சை மிளகா, கறிவேப்பிலை, தேங்காய் பால் வந்து ரொம்ப திக்காக எடுத்து வச்சுருக்கேன். சாஃப்டாக மட்டன் வெந்திருக்கும். அது கூட நம்ம என்ன சேர்த்துக்க போகிறோம்னாக்கா பட்டை, லவங்கம், இந்த மசாலா ஐட்டம்லாம் போட்டுக்க போகிறோம்.
நான் வந்து கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன், நல்லா காயட்டும். 2 பட்டை, 3 ஏலக்காய், 4 லவங்கம் போட்டிருக்கேன். பிரிஞ்சி இலையும் சோம்பும் வந்து லாஸ்ட்டாக தாளிக்கும் போது சேர்த்துக்குவேன். இப்போ கறிவேப்பிலை போட்டுக்கலாம். வெங்காயம் அரைச்சதை எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். இது வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கோம், நல்லா வதக்கிடலாம். இப்போது இந்த வெங்காயம் நம்ம வதக்குறோம் இல்லையா, இது கூடவே வந்து நம்ம மட்டன் கொழுப்பு வாங்கியிருப்போம், அதையும் போட்டு நல்லா கரையிற அளவுக்கு நம்ம வந்து வதக்கணும். வெங்காயம் பச்சை வாசனை போய் நல்லா சுருண்டு வந்துடுச்சு. இப்போது தக்காளி அரைச்சதை கொட்டிடலாம், சேர்த்துடலாம். இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணலாம். வீடியோ எடுக்கும்போது தான் யாராவது வந்து ஏதாவது ஒரு வேலை செஞ்சுட்டே இருப்பாங்க. இப்போதைக்கு இந்த சவுண்டு முடிகிற மாதிரி தெரியல, அதனால் கொஞ்சம் இந்த சவுண்டு பின்னாடி டக் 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 அந்த சவுண்டு வரும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, மன்னிச்சுக்கோங்க. டிஸ்டர்பன்ஸாக தான் இருக்குது. ஆனால் அது முடிகிற வரையும்னு பார்த்தா நம்ம சமையல் வந்து பாதியில் நிற்கும், அதனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து இந்த தக்காளி நல்லா வந்து சுருண்டு வந்தாச்சு. இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு எதனால நான் வந்து வெங்காயத்துக்கு அப்புறம் சேர்க்கலைன்னா இது வந்து அடி பிடிச்சிடும். அப்படி அடி பிடிச்சதுன்னா அது டேஸ்ட்டே வேறு மாதிரி ஆகிடும். அதனால் நான் தக்காளி போட்டு நல்லா வதங்கி அந்த எண்ணெய் ஆயில் மேலே திரிஞ்சு வரும் இல்லையா, அப்போ தான் இஞ்சி பூண்டு சேர்த்துக்கிறேன். அப்போ கொஞ்ச நேரம் நம்ம சேர்க்குற மாதிரிக்கும் அடி பிடிக்காது. அதனால் இப்போ இந்த இஞ்சி பூண்டு வாசனை போகட்டும். பாருங்கள், நம்ம ஊற்றின எண்ணெய் நல்லா பிரிஞ்சு மேலே வருது. இப்போது இன்னொரு வாட்டி நல்லா இந்த இஞ்சி பூண்டு வாசனை இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு அப்புறம் உருளைக்கிழங்கு சேர்த்துக்குவோம்.
அந்த வாசனை நல்லாவே போயிருக்கு. இப்போ உருளைக்கிழங்கோட பச்சை மிளகாவையும் சேர்த்து நம்ம போட்டுக்கலாம். நான் 2 பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு அரைக்கும் போதும் நம்ம பச்சை மிளகா சேர்த்துருக்கோம். ஏன்னா வந்து தேங்காய் பால் ஊற்றுறதுனால கொஞ்சம் காரம் வந்து எடுத்துரும், அதனால நம்ம சேர்த்துக்கலாம். இது கொஞ்ச நேரம் நல்லா வதங்கட்டும். இப்போது பச்சை வாசனை போயிட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருது. இப்போ நம்ம குழம்போட ஹீரோவை சேர்த்துக்கலாமா? மட்டனை சேர்த்துக்குவோம். இந்த மட்டனை கிளறினதும் அப்படியே விட்டுறாதீங்க. கொஞ்ச நேரம் ஸ்லோவில் வச்சுட்டிங்கன்னா அந்த மசாலாவோட நல்லா லிங்க் ஆகி நல்லா காரம் இறங்கும். இப்போது இது வந்து நம்ம வதக்கும் போது வெங்காயம் தக்காளி அரிஞ்சிட்டு நம்ம வதக்கும் போது நம்ம மேலே தெறிக்காது. ஆனால் அரைச்சிட்டு நம்ம பண்ணும் போது அதுவே வந்து மேலே பட்டு பட்டுன்னு தெறிக்கும். அப்போ நம்ம குக்கர் மூடியை மூடி கொஞ்சம் ஸ்லோவில் வச்சு பச்சை வாசனை போகிற வரையும் அப்புறம் திறந்துட்டு பண்ணலாம். இல்லைன்னா மேலே வந்து பயங்கரமாக தெறிக்கும். இப்போ இதையுமே நான் ஸ்லோவில் வச்சுட்டு லைட்டாக இப்படி மூடிடுவேன். மீடியம் ஃப்ளேமில் வச்சிடலாம். இப்போது இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு நான் காரம் எடுத்திருக்கேன். ப்ளைன் மிளகாத்தூள் 1.5 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். அரை ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா. நான் கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு டேபிள் சால்ட்டு யூஸ் பண்ணுறத குறைச்சிக்கிறது நல்லது. இந்த மாதிரி உப்புலாம் வந்து நமக்கு வந்து ரொம்பவே நல்லது உடம்புக்கு. 2 பச்சை மிளகா வந்து நம்ம குழம்புல போட்டிருக்கோம். உங்களுக்கு வந்து காரம் வந்து ப்ளைன் மிளகாத்தூள் ரொம்ப வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா பாதி ப்ளைன் மிளகாத்தூளும் வீட்டு மிளகாத்தூள் பாதியும் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா ஒன்று குறைச்சிக்கோங்க. ஏன்னா நான் தேங்காய் பால் ஊற்றுறதுனால காரத்தை அப்படியே வந்து பாதி அமுக்கிடும். அதனால் ப்ளைன் மிளகாத்தூள் கொஞ்சம் கூட சேர்த்துருக்கேன். இப்போது மசாலாலாம் போட்டு ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா வதக்கியாச்சு. அது எதுக்காகனா நல்லா கலர் கொடுக்கும். மசாலா போட்டதுமே தண்ணி ஊற்றிட்டோன்னா கலர் கொடுக்காது. இப்போ வந்து உப்பு காரம் பார்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். நான் வந்து இந்த கிளாஸில் ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன்.
இப்போது தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். ரொம்ப திக்கான தேங்காய் பால். ஒரு வழியாக அந்த சவுண்டு முடிஞ்சிடுச்சு. தப்பாக எடுத்துக்காதீங்க, இதை வந்து அவாய்ட் பண்ணவும் முடியாது. அதனால தான் இதுக்கப்புறம் சவுண்டு வராது. நம்ம வீடியோஸை கண்டினியூ பண்ணலாம். இப்போது நல்லா கொதி வரட்டும்ன்ட்டு இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு நல்லா மூடி விசில் விட்டுடலாம். நான் வந்து 7லேருந்து 8 விசில் வர வரையும் வைக்க போகிறேன். அதுக்கப்புறம் ஸ்லோலேயே ஒரு 10 நிமிஷம் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிட போகிறேன்.
வந்து ஆஃப் பண்ணியிருக்கோம்.
5 நிமிஷம் ஆகுது. எப்படியும் கிட்டத்தட்ட ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் அது வந்து டம் இதுவாகிறதுக்கு கொஞ்சம் அப்படியே மூடி இருந்தால் குமுறி போய் வெந்திருக்கும். அதுக்கு நடுவில் வந்து நம்ம வீட்டில் இன்றைக்கி கருவாடு செய்ய போகிறோம். கருவாடு வந்து ரொம்பவே உடம்புக்கு நல்லது. இந்த கிளைமேட்டுக்கெலாம் வந்து சளி சேர்ந்துட்டே இருக்குது, உடம்புல சளி இருந்துகிட்டே இருக்குது. இரும்பி இரும்பி சளி நம்ம கெட்டி கெட்டியாக எடுக்கிறோம், இரும்பி நெஞ்செல்லாம் வலிக்குது. அவங்க வீசிங் ப்ராப்ளம், ஆஸ்மா ப்ராப்ளம் இருக்கிறவங்களாம் இந்த மாதிரி கருவாடெல்லாம் வந்து டெய்லி எடுத்துக்கலாம். வாரத்தில் 3 நாள் எடுத்துக்கலாம். சிக்கன் எடுத்துக்கணும். இதெல்லாமே சூடு இல்லை, ரொம்பவே உடம்புக்கு நல்லது. எனக்கு வந்து நார்மலாகவே வந்து கருவாடு ரொம்ப பிடிக்கும். கருவாடில் எது இருந்தாலும் நான் வந்து பால் மாறாமல் எழுந்து படுத்துகிட்டே இருந்தாலும் கருவாடு வந்திருக்கா ஓகே ஏந்து மட மட மடன்னு அங்கே அப்போ எங்கேருந்து தான் சுறுசுறுப்பு வருமோ தெரியாது. ஏந்து வேக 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 வேகமாக செஞ்சு சுட சுட சாப்பாடு வடித்து அப்படியா சாப்பிடுவோம் அப்படின்னு இருக்கும். அது மாதிரி இன்றைக்கி வந்து எனக்கு கருவாடு சாப்பிடணும் போல் தோணுச்சு. அதனால் வந்து எப்பயுமே வந்து கருவாடு கடைக்கு போயிட்டோன்னா நமக்கு தேவையானது என்னென்னமோ, நான் மெயினாக எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னென்னாக்கா சொரா கருவாடு சாப்பிடுவோம். சொரா கருவாடு வாங்கிட்டு வந்து அதை குழம்பு பண்ணோன்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். எலும்புன்னு ஒன்று விற்பாங்க, வஞ்சிரம், பெரிய பெரிய வஞ்சிரம் மீன்லாம் இருக்குது பார்த்தீங்களா, 20-30 கிலோ அந்த மாதிரி வஞ்சரத்தோட எலும்பு மட்டுமே துண்டு துண்டாக கட் பண்ணி பார்க்கறதுக்கு வெறும் எலும்பு மாதிரி இருக்கும். எப்படி ஆட்டுக்கால் எப்படி இருக்கும் அதே மாதிரி இருக்கும். ஆனால் குழம்பு செஞ்சோன்னா அப்படியே சத சத சதையாக அப்படியே இருக்கும், சூப்பராக இருக்கும். அது வந்து தேடி கண்டுபிடிச்சி நமக்குன்னு ஒரு கடை இருக்குது, கரெக்டாக அங்கே போவோம், வாங்கிட்டு தேடி கரெக்டாக எப்போ வரணும் தெரியும். அந்த டைமுக்கு அந்த மாதம் ஒரு 2 மாதம் கிடைக்கும் அது. அந்த 2 மாதத்துல போயிட்டு வாங்கிட்டு வந்து வீட்டில் வந்து வச்சுக்குவேன். இன்றைக்கி கருவாடு சாப்பிட்ணும் போல் இருந்துச்சு, அதனால் ஒரு பேக்கெட் வாங்கி வாசனையாக இருக்குங்க. இந்த வாசனைக்கு கருவாடு யார் யாருக்கு பிடிக்கும் மெயினாக அதை வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக்கை போடுங்க, நானே தெரிஞ்சுக்கிறேன். கருவாடு வந்து ரொம்ப நல்லது. டெய்லி சளி பிடிக்குது, திடீர்னு சளி பிடிக்குது, சளி இருந்துகிட்டே இருக்குது, என்னடா அந்த சளியை வந்து நம்ம டேப்லெட் போட்டு சரி பண்ணிவிடுவோம். ஆனால் அந்த எனர்ஜி கொடுக்கணும் இல்லையா, அது வந்து இந்த கருவாடு சுறா குழம்புல இருக்குது. அதுக்கப்புறம் வந்து சூடான ஐட்டம் மீன், சிக்கனில் இதில் எல்லாமே இருக்குது. நான் வந்து கருவாடை போட்டாச்சு. இப்போ இது வந்து விசில் வருது, இருக்கட்டும் கொஞ்ச நேரம். இதுவும் இதுவும் ஆயிடுச்சு, சாதம் ஆயிடுச்சு. இன்றைக்கி சுட சுட சாப்பாடு வச்சு மட்டன் குழம்பு அப்படியே தான் இருக்கும். ஏன்னா வந்து மட்டன் குழம்பு, சிக்கன் மட்டன் குழம்பு. ஆனால் அந்த கருவாடு இருக்கும்போது இந்த கருவாடு நல்லா வறுத்துட்டு அதில் கொஞ்சம் எண்ணெய் இருக்கும்ல, அதில் சாதத்தை போட்டு பெரட்டி, சொல்லும் போது அப்படியே நாக்கு ஊறுது. அப்படியே பெரட்டிட்டு தனியாக எடுத்து வச்சுட்டு கொஞ்சமாக கறிவேப்பிலை போட்டுருவேன். கறிவேப்பிலை போட்டுட்டு அந்த எண்ணெயில் ஒரு 2 துண்டு கருவாடு சின்ன சின்னதாக இருக்கும்ல, அதெல்லாம் அப்படி அப்படியே இருக்கும். சாப்பாடை போட்டு கொஞ்சமாக ஸ்டவ் ஸ்லோவில் வச்சு நல்லா பெரட்டி அதை எடுத்து ஒரு தட்டில் வச்சு அதுதான் முதல்ல சாப்பிட்டுட்டு எங்கள் வீட்டுக்காரெல்லாம் சொல்லுவார், கிச்சன்லேயே பாதி வேலை முடிஞ்சிடும், அப்புறம் இங்கே வந்து கொஞ்சம் சாப்பிடும். இது வந்து டேஸ்ட் பார்க்கறது இல்லையா, அதுக்கப்புறம் தானே நம்ம வந்து சாப்பிடவே ஆரம்பிக்கணும். அதனால எங்கள் வீட்டில் நான் ஒண்டி தான் கருவாடு சாப்பிடுவேன். இப்போ வந்து குக்கரை ஓப்பன் பண்ணிடலாம். என்னடா பண்ணுறேன் மேன்? மட்டன் குழம்பு எப்படிங்க இருக்குது? சூப்பராக இருக்குது, செம்மையாக இருக்குது. அடாடே, இந்த கொழுப்பு பார்த்தீங்களா, பொல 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 பொலன்னு அப்படியே கொல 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 கொலன்னு வந்து போச்சு. அதாவது நம்ம மட்டன் வாங்குறத பொறுத்து விசில் விடணும். இதில் உருளைக்கிழங்கு இதாங்க அல்டிமேட்டு. இந்த மட்டன் குழம்புல உருளைக்கிழங்கு போட்டாலும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சூப்பராக இருக்குது பாருங்கள் மட்டன், தலை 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 தலைன்னு இருக்குல்ல. இப்போது இது கொஞ்சமாக ஸ்லோவில் வச்சுட்டு தாளிக்க போகிறோம். பட்டையும் சோம்பு கறிவேப்பிலை இது ஒண்டி தான் போட போகிறேன். இது கொஞ்சம் நேரம் கொதி வரட்டும். எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ வந்து சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு சேர்த்துட்டு ரொம்ப ஸ்லோவில் வச்சுருங்க. எண்ணெய் காஞ்சதும் சோம்பு நல்லா பொரிஞ்சு கலர் மாறினா தான் அது டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இப்போ பிரிஞ்சி இலை 2 சேர்த்துக்குவோம். கருவேப்பிலை. இப்போது ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம்.
நம்மளோட மட்டன் குழம்பு ஓவர், முடிஞ்சிடுச்சு. நல்லா வாசனையாக இருக்குது. ஆனால் மட்டன் குழம்பை விட இந்த பக்கத்தில் ஒருத்தர் இருக்கிறார் பார்த்தீங்களா, அவர் தான் நல்லா சுண்டி இழுக்கிறார். இந்த பாருங்க, சூப்பராக. இந்த கருவாடு தாங்க ஊரே கூப்பிட்ரும். யார் வீட்டில் கருவாடு, யார் வீட்டில் கருவாடுன்ட்டு எட்டி எட்டி பார்த்து கழுத்தே வலிக்கும். சூப்பர். இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து மட்டன் குழம்பு, கருவாடு, ஒயிட் ரைஸ், சுட சுட சாதம், அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. நல்லா கொழுப்புலாம் போட்டு செமையாக இல்லை? கட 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 கட.